அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருவடிகளே போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி பூர்ண நல்லாசிகள். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சகல வள நலன்களையும் தந்து, இகபர சௌபாக்கியங்களையும் தந்து, ஆரோக்கியமான வாழ்க்கையும் மனநிலையையும் கொடுத்து முருகப்பெருமானுடைய திருவடியை அடையக்கூடிய வல்லமை கொடுப்பதுமான ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளினுடைய அற்புதமான படைப்பான சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களையும் பாடி அதனுடைய அர்த்த விசேஷங்களையும் பாராயண பலன்களையும் சிறப்புகளையும் மகிமைகளையும் பார்த்துட்டு வரும். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இருபத்தி ஒன்பதாவது பாடலினுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திக்க உள்ளோம். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்களை அதனுடைய அர்த்த விசேஷங்களை அறிய விரும்பக்கூடிய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதை பயன்படுத்தி கேட்டு மகிழுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மேலுமே சுவாமிகளினுடைய அற்புதமான படைப்பான குமாரஸ்தவத்தினுடைய ஒவ்வொரு நாமாவளிகளினுடைய விளக்கங்களையும் அடியேன் கொடுத்திருக்க ஒரு பதிவாகவே அதையும் பயன்படுத்தி கேட்டுக்கொள்ளு மகிழுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இருபத்தி ஒன்பதாவது பாடல் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது ஒவ்வொரு உயிர் எழுத்துக்களினுடைய தொடர்ச்சியும் உயிர்மெய் எழுத்துக்களினுடைய தொடர்ச்சியுமாக தான் நமக்கு சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களினுடைய தொடக்கம் அப்படின்றது அமையுது. இந்த பதிவு அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்பதாவது பாடல் அப்படின்னு பார்க்கும்பொழுது பெரிய ரா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராவை முன்னிட்டு தொடங்கக்கூடிய அற்புதமான பாடல். அதாவது கடைசி பாட்டிற்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பாடல் அந்த ரா அப்படின்ற எழுத்தை முன்னிட்டு சுவாமிகள் இந்த இடத்துல முருகப்பெருமானுடைய வேண்டுதலை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இறகுடை கோழி தோகைக்கு இறை முன் இராவில் காக்க, திரளுடை சூர் பகைத்தே திகழ் பின்னிராவில் காக்க, நரவு சேர் தாழ் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க, மறை தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க அப்படின்னு சொல்லக்கூடிய மிகவும் விசேஷமான பாடல். அதனுடைய பாடலினுடைய அந்த மந்திர எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிகவும் விசேஷ விதமாக நமக்கு சுவாமிகள் அழகுற அமைத்து தந்திருக்கின்றார். அனைத்து பாடல்களிலுமே முருகப்பெருமானுடைய வேல், மயில் மற்றும் கடம்ப மலர், தேவியர்களினுடைய சிறப்புகள் மற்றும் உமாதேவியாரினுடைய சிறப்புகள், பரமேஸ்வரனுடைய சிறப்புகள், மகாவிஷ்ணுவினுடைய பிரதாபங்கள் மற்றும் அவருடைய அண்ணனான கணேச பெருமானுடைய வீரதீர பராக்கிரமங்கள் ஆகிய அனைத்தையும் முன்னிட்டு முருகப்பெருமான் எப்படி அனைத்து நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய நீருமே கடைசியில கடல்ல கலக்கிறது போல எல்லா தெய்வங்களையும் வழிபட்டாலுமே அதனுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே எம்பெருமானுடைய அந்த திருவடியில தான் போய் சேரும் அப்படின்றத மிகவுமே சூட்சும வடிவில் சொல்லக்கூடிய அற்புதமான பதிகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களும். இந்த பாடல் எதை முன்னிட்டு வருகின்றது அப்படின்னா, பெருமானுடைய சேவர் கொடி, அதாவது சூரனை ஆட்கொண்டு தன்னிடத்திலே சேர்த்து கொண்ட பெருமான் நம்முடைய முருகப்பெருமான். ஏன்னா நன்றி மறந்தவனுக்கு எந்த விதமான பிராயச்சித்தமும் இல்லை அப்படின்னு நம்முடைய வேதங்கள்ல சொல்லியிருக்கு. ஏன்னா நம்பிக்கை துரோகி அப்படின்றவனை மன்னிக்க கூட அவனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் நம்முடைய வேதம். ஆனால் இருந்தாலுமே அந்த வேதத்தை முறியடித்த வகையில பெருமான் நன்றி மறந்த சூரபத்மனை, அதாவது தனக்கு கொடுத்த அனைத்து விதமான வரங்களுமே சிவபெருமான் தான். ஆனால் அவருடைய ஸ்வரூபமாக முருகப்பெருமான் வரும்பொழுது அவரை வணங்கி அவருடைய தாழ் பணிதல் தான் நமக்கு சிறப்பு. அதுதான் நன்றி மறவாமல் இருக்கக்கூடிய சிறப்பு. ஆனால் சூரபதுமன் அப்படி பண்ணலை. ஏன்னா அவனுடைய தோற்றத்தை பார்த்து அவ்வளவு சாதாரணமாக எடை போட்டு விட்டான். இருந்தாலுமே சுவாமி என்ன பண்ணார், அந்த நன்றி மறந்தவனையும் தன்னிடத்தை ஆட்கொண்டு மயிலாகவும் சேவர் கொடியாகவும், அதாவது தாழ்ந்த குணத்தை கொண்ட சூரபத்மனை தன்னுடைய தோளிலே சாய்த்து மிகவும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போன இறைவன். ஏன்னா அவரினுடைய தந்தை அப்படிதானே, சந்திர பகவான் எவ்வளவு தேய்ந்து இருந்தாலுமே தன்னுடைய தலையில எடுத்துக்கொண்டு வைத்து விடுவார். அதனாலதான் எல்லாரையுமே நம்ம சொல்லும் பொழுது தலையில் வைத்து கொண்டு ஆடாதே அப்படின்னு ஒரு பழமொழிக்கே சிவபெருமான் தான் அதுக்கு முன்னோடி. அடுத்ததாக நம்முடைய முருகப்பெருமான் அவர் தன்னுடைய தோளிலேயே சாய்த்து வைத்து கொண்டு இருந்தார் அந்த நன்றி மறந்த சூரபத்மனை சேவர் கொடியாக. அதனால அந்த சேவலினுடைய பிரதாபங்கள் அப்படின்றது மிகவுமே விளக்கமாக சுவாமிகள் நமக்கு விவரித்து கொண்டு இந்த பாடல்ல கொடுத்திருக்கார். மேலுமே இந்த சேவல் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லா ஜீவராசிகளுமே காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்துரும். அதே போலதான் இந்த சேவலும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்து இறைவனை வழிபடுவது மட்டுமல்லாமல் நம்மையும் இறைவனை வழிபட தூண்டக்கூடிய அற்புதமான அந்த சேவையை செய்யக்கூடியதுதான் இந்த சேவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராணி. அதாவது அந்த பிரம்ம முகூர்த்தத்திலே இறைவனுடைய அந்த ஒப்பில்லாத அந்த திருவடியை நம்ம நினைக்கும் பொழுது நம்முடைய பிரார்த்தனைகள் எல்லாமே மிகவும் சுலபமாக நிறைவேறதை நிறைய பார்க்கலாம். அது போலவே அந்த சேவல் அப்படின்றது கூவக்கூடிய அந்த துவனியும் எப்படி இருக்கு அப்படின்னா கொக்கு அறக்கோ. அது கொக்கு அப்படின்னா மாமரமாக இருக்கக்கூடிய சூரபத்மனை குறிக்கின்றது. அற அப்படின்னா அந்த மாமரத்தை தன்னுடைய வேல் கொண்டு அழித்த முருகப்பெருமானை குறிக்கின்றது. கொக்கு அற கோ அப்படின்றது, கோ அப்படின்றது தலைவன் இறைவன் முருகப்பெருமானை குறி குறிக்கின்றது. அது போலவே அந்த மாமரமாகி நின்ற சூரனை அழித்து தன்னிடத்திலே சேர்த்து கொண்ட வல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அந்த கொக்கரக்கோ அப்படின்ற துவனி அப்படின்றது சேவல் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கின்றது காலையில. அதனாலதான் அந்த சேவலினுடைய பிரதாபங்கள் அப்படின்றது மிகவும் விசேஷ விதமாக நமக்கு அமைந்திருக்கின்றது. அருணகிரிநாத சுவாமிகள் பத்து பாடல்களை சேவல் விருத்தம் அப்படின்னு நமக்கு மிகவுமே அழகாக கொடுத்து கொடுத்திருக்கிறார். மேலுமே சேவல் கொடியை பாடாத முருகப்பெருமானுடைய அடியார்களை நம்ம பார்க்கவே முடியாது.
ஏன்னா குக்குடம் வாழ்க அப்படின்னு சொல்லக்கூடிய கச்சியப்ப சிவாச்சாரியனுடைய வாழ்த்து பாடல்களையும் நமக்கு சேவல் கொடி சேவல் அப்படின்றது வருது. அதனால இந்த சேவல் விருத்தத்தை பாடக்கூடிய வல்லமையை, பாடக்கூடிய பிராப்தத்தை நமக்கு இந்த பாடல் சண்முக கவசத்தினுடைய இருபத்தி ஒன்பதாவது பாடலை பாடுவதன் மூலமாக நமக்கு சுலபமாக கிடைக்கும். அதாவது ஏவல் பில்லி சூனிய எந்த விதமான பேய் பிசாசுகளினுடைய வல்லமையாலுமே பூதத்தினுடைய ஆளுமைக்கு உட்பட்ட குடும்பமாக இருந்தாலும் சரி, தனி நபராக இருந்தாலுமே சரி, இந்த பாடலை படுக்கிறது மூலமாக இந்த பாடலினுடைய அர்த்த விசேஷம் அப்படின்றது அவர்களை சகல விதமான ஏவல் பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து விடுதலை அப்படின்றது கொடுக்கும். அதுதான் நமக்கு இந்த பாடலினுடைய பாராயண சிறப்பாக நமக்கு வருகின்றது. அதனால அந்த இறகுகளை உடைய கோழி தோகைக்கு, அந்த கோழி சேவல் கொடிக்கு இறைவனாகிய முருகப்பெருமான் முன்னிராவில் காக்க. இதுல விசேஷமா சுவாமிகள் சூட்சுமமா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இரவுல தான் பேய் பிசாசுகளினுடைய தொல்லைகள் மற்றும் கணங்களுடைய தொல்லைகள், பிரம்மராட்சதர் முதலிய டாகினி பேய்களினுடைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால அந்த இரவு பொழுதுல காப்பதற்காக சேவலை முன்னிறுத்தி நமக்காக முருகப்பெருமான இடத்துல பிரார்த்தனை வைக்க மிகவும் அழகாகவே சுவாமிகள் இந்த பாடலை கூறியிருக்கின்றார். அதனாலதான் அந்த கோழி தோகைக்கு இறைவன் முன்னிராவில் காக்க, முன்னிரவுல காப்பதாக அப்படின்னு இந்த இடத்துல பிரார்த்தனை நமக்கு வருகின்றது. அடுத்ததாக திரளுடை சூர் பகைத்தே, அதாவது மிகவுமே வலிமை பொருந்திய அசுரர்களை, முட்டாள் அரக்கர்களினுடைய தலைகளை வெட்டி வீழ்த்தக்கூடிய வகையில பெருமானுடைய வேல் அப்படின்றது அமைந்தது. சூரபத்மனுடைய அசுரகணங்களை அழித்தொழித்த அந்த வேலுக்கு இறைவன், அந்த சூரர்களினுடைய பகைவனாகிய முருகப்பெருமான் பின்னிராவில் காக்க, பின்னாடி இருக்கக்கூடிய இரவுல காப்பதாக அப்படின்ற பிரார்த்தனையை நமக்கு வைக்கின்றது. அடுத்ததாக முன் சொல்லியாச்சு, பின் சொல்லியாச்சு, இப்போ நடுநிசி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நரவு சேர் தாழ் சிலம்பன், அதாவது நரவு அப்படின்னா தேனை குறிக்கின்றது. மது நிறைந்த அந்த பூக்களை அழகாக தன்னுடைய கழுத்திலே அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமான், தன்னுடைய கால் சிலம்புகள்ல அணிந்து கொண்டிருக்கக்கூடிய பெருமான், அவர் என்ன பண்ணுவாராம் அப்படின்னா நடுநிசி தண்ணில காப்பதாக அப்படின்னு சுவாமிகள் முருகப்பெருமான் இடத்துல பிரார்த்தனையை வைக்கின்றார். அடுத்ததாக மறைத்தொழு குழகன் எம்கோன் மாறாது காக்க காக்க, அதாவது மறைகள் அனைத்துமே தொழக்கூடிய இறைவன் சிவபெருமான். சிவபெருமானுக்கே குருவாக அமர்ந்து உபதேசம் பண்ணவர் நம்முடைய முருகப்பெருமான். அதனால அந்த மறைகளெல்லாம் தொழக்கூடிய குழகன் அப்படின்னாலே முருகப்பெருமான் தான். அழகுக்கு ஒருவன் அப்படின்னா முருகப்பெருமான், அவனுக்கு குழகன் அப்படின்ற பெயரும் மிகவும் சால பொருத்தம். அதனால அந்த மறைகளெல்லாம் தொழக்கூடிய குழகன் ஆகிய இருக்கக்கூடிய எம்பெருமான் என்னுடைய தலைவன் எப்போதுமே மாறாது காக்க காக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடலை சுவாமிகள் இரவு பொழுதுல, அதாவது முன்னிரவு பின்னிரவு நடுநிசி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இரவுல ஏற்படக்கூடிய பில்லி சூனிய ஏவல் உபாதைகளை அழிக்கும் விதமாக சேவர் கொடியினுடைய அந்த பிரார்த்தனையையும் சுவாமிகள் இந்த இடத்துல நமக்கு மிகவும் அழகாக சொல்லி கொடுத்திருக்கின்றார். யார் யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்கின்றதோ, இரவு பொழுத ஏவல் பில்லி சூனிய உபாதைகள் இருக்கின்றதோ, உடல் உபாதைகள் இருக்கின்றதோ இந்த சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களையும் பாடி முருகப்பெருமானை சிந்திக்கும் பொழுது அவைகள் அனைத்துமே அவர்களுக்கு இல்லாது போகுவா போகதா போவதாக அப்படின்னு சொல்லிக்கொண்டு முருகப்பெருமானுடைய அருளினாலும் பாம்பன் சுவாமிகளுடைய அருளினாலும் இருபத்தி ஒன்பதாவது பாடல் வரைக்கும் நம்ம மிகவுமே மிகவும் தெளிவாக என்னால் முடிந்தவரை முருகப்பெருமானுடைய அருளாலுமே குருநாதனுடைய கிருபையாலுமே சொல்லி முடிக்க இருக்கும். இன்னும் அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பா இன்னொரு ஒரு பாடலையும் பாடி அதனுடைய விளக்கங்களை சிந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருகாச்சனம் குஹார்ப்பணமஸ்து.